ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டாக்னோஸ் எவ்ரிதிங்கோட நைன்த் எபிசோட் பார்க்க போகிறோம். லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம், ஹேன் தாத்தாவோட டூப்பை யார் கொலை பண்ணதுன்னு பார்த்துருந்தோம் இல்லையா? அது யாருன்னு நம்ம சோஃபியோட ஹெல்ப்பால் சூப்பராக கண்டுபிடிச்சிருப்பாங்க. வாங்க இப்போ அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ரெஸ்டாரண்ட் தான் காட்டுறாங்க. அங்கே மூணு பொண்ணுங்க பயங்கரமாக வைன் சாப்பிட்டு செம்மையாக பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து இப்போ லாட்டரியில் வின் பண்ணிட்டேன், ஏதோ லாட்டரி டிக்கெட்லாம் வாங்கிட்டு லாட்டரியில் வின் பண்ணிட்டா இப்படி வாங்கணும் அப்படி வாங்கணும், செம்மையாக பணக்காரங்களா இருக்கணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க செம்ம ஜாலியாக. பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி டேபிள் பக்கத்து டேபிள்லேயே வந்து நம்ம வைன் தாத்தாவும் வந்து வைன் குடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு கால் வேற வருது. அது யாருன்னா அவங்க பையன் தான். அவங்க பையன் கால் பண்ணி செம்மையா கத்திட்டு இருக்கான். யாரு கேட்டுப்பா என்னோட வண்டியை எடுத்துட்டு போனீங்க, அவர் ஜீப் எடுத்துட்டு வந்துருப்பா இல்லையா, அதை யாரை கேட்டு எடுத்துட்டு போனீங்க, என்கிட்ட சொல்லாமலே எடுத்துட்டு போயிருக்கீங்க, ஒழுங்கா அதை திருப்பி தாங்க அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்காரு. இவரும் பாசமா பேச போகும்போது எனக்கு நான் பிஸியா இருக்கேன் அப்படி சொல்லி வச்சிடறாரு. பிஸி அவன் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இவர் செம்மையா திட்டிட்டு இருக்காரு. இருக்கிறது ஒரு பையன், நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் வேலை, வயசான காலத்துல எப்படி பேசிட்டு இருக்கான் பாரு இவன்லாம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த மூணு பொண்ணுங்க கூப்பிட்டு, தாத்தா இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்ல, இப்படிதான் இருக்கு எல்லா இடத்துலயும், அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் கடுப்பாயிடுறாரு. அப்பதான் வந்து இந்த ஃபிஷ் டேங்க் பக்கத்துல இருக்கு, அதை காமிச்சு பாருங்க ஆக்டோபஸ்லாம் வந்துட்டு இருக்கு, நகர்ந்து நகர்ந்து வருது அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவரும் அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி போயிடுறாரு. சரக்கு அடிச்சிட்டோம் போல அப்படின்னு நினைச்சிட்டு ஓடிடுறாரு. அடுத்த சீனே பாத்தீங்கன்னா நான் பிளாக் ஹேர் பாட்டி அவங்களோட கேங்கே அப்படியே காட்டுறாங்க. டிவியில பார்த்துட்டு அவங்களும் லாட்டரி டிக்கெட் வாங்கியிருப்பாங்க போல, எந்த நம்பர் வின் பண்ணுதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. வின் பண்ற நம்பர் அப்படியே ஜூம் அவுட் பண்ணி பார்த்தா அந்த மூணு பொண்ணுங்க தான். அந்த மூணு பொண்ணுங்கள நடுவுல ஒரு பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, டோரா கட் போட்டுட்டு அவங்களுக்கு தான் லாட்டரி டிக்கெட் வின் பண்ணிருக்காங்க. மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிதானே இருக்கணும். ஆனா அங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல. மறுநாள் காலையிலேயே அந்த டோரா கட் பொண்ணு இறந்து போய் கிடக்குறாங்க. யாரு கொலை பண்ணிருப்பானே தெரியல. நம்ம டிடெக்டிவ் அவங்களோட போலீஸ் எல்லாருமே அசிஸ்டன்ட் எல்லாருமே கூட்டிட்டு வந்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பேரலா இன்னொரு சைடு காட்டுறாங்க. நம்ம வைன் தாத்தாவை தான் காட்டுறாங்க. வைன் தாத்தாவும் பிளாக் ஹேர் பாட்டியும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க பையன் வைன் தாத்தாவோட பையன் வந்து வந்திருக்கான் காரை திருப்பி வாங்கிட்டு போவ. ஸோ அவங்க ஃபேமிலியா வந்திருக்காங்க. வைன் தாத்தா பையன், அவங்க ஒய்ஃபு, ஒரு பொண்ணு, உம் பேத்தி வந்திருக்காங்க. வந்து நின்றுட்டு சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம பிளாக் ஹேர் பாட்டி தான் நேரா போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவருக்கு பேச பிடிக்கல போல, அவங்களுக்கும் அவ்வளவா பேச பிடிக்கல போல. தாத்தா பையன் பிளாக் ஹேர் பாட்டிட்ட, பாருங்க பாட்டி, இந்த மாதிரி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம என் காரை எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொன்னதுக்கு, நீ மட்டும் சொல்லிட்டு போனியாப்பா வெளில அப்படிங்கும்போது, இவங்க வந்து எங்கேயோ டூர் போயிருக்காங்க போல ஹவாய்க்கு. நம்ம தாத்தாட்ட சொல்லாமலே அவங்க கிளம்பிடான். ஆமா நான் ஒரு அவசரத்துக்கு போயிட்டேன், அதனால என் வண்டியை தொடாம கேட்காம எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவன் பயங்கரமா திட்டுறான். பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க அந்த பையன். அதுக்கப்புறம் பிளாக் ஹேர் பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இது என்னப்பா வண்டி, இதை விட புதுசா ஒரு சொந்த காசுல வாங்கலாம்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே சொந்த காசா, அதுவும் தாத்தா கிட்டே அப்பா கிட்டே அப்படின்னு பாக்குறாங்க. அச்சோ உளறிட்டேனா, அப்படிலாம் இல்ல, அவருக்கு லாட்டரி டிக்கெட் வின் பண்ணிருக்காரு, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிருக்கு, ஸோ அதுல இவர் கார் வாங்கலாம்னு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக்கு. உண்மையா லாட்டரி டிக்கெட்டா அப்படின்னு அப்பா பாக்குறாங்க. அவர் திரு திருன்னு அந்த பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு. உண்மையா லாட்டரி டிக்கெட் அடிச்சுட்டு போல அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சீன் நம்ம டிடெக்டிவ் வந்து அந்த இடத்துல தேடிட்டு இருக்காங்க இல்லையா, ஏதாவது க்ளூ கிடைக்குதா, யார் கொலை பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. லாட்டரி டிக்கெட்டுக்காக தான் கொண்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க தானே சஸ்பெக்டா இருப்பாங்க.
ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் அடுத்து விசாரிக்கணும் அப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம சோஃபியா வந்துட்டு அந்த ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கான், சர்ச் பண்ணிட்டு இருக்கான் அவன் அவனோட வேலை. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பப்பி இருக்கு, ஹேர் கலர்லாம் பண்ணிட்டு அது செம கியூட்டா உட்காந்துருக்கு. போக்ஸ்லி அது என்ன பண்ணுதுன்னா இவன்ட்ட பார்த்துட்டு ரொம்ப பயந்து போயிருக்கு. நம்ம சோஃபி போய் பேச போறோம், அது பேசவே மாட்டுது, ஓடி போயிருது. செமையா கொலைச்சு கொலைச்சு தானே பேசுவான். அதை பார்த்துட்டு நம்ம டிடெக்டிவ் ஐயோ இந்த ஹீரோயின் பொண்ணோட டாக் வேற இங்கே தான் இருக்கா, எப்போ பார்த்தாலும் இன்வெஸ்டிகேஷன் பண்ற இடத்துல வந்து கொலைக்க ஆரம்பிச்சிருப்பா, இது எங்கடா அவ அப்படின்னு கேட்கும்போது அங்கே நம்ம ஹீரோயின் இல்லை. எங்கன்னு பார்த்தா அவர் ஒரு சைக்கிள் திருடனை பிடிச்சிட்டு இருக்காங்க, பத்தி சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடப்பாவிடே நில்லுடா, ஆறு வருஷமா உனக்கு இந்த சைக்கிள் திருடுறதே வேலையா இருக்கு, இன்னைக்கு நீ மாட்டேன்டா அப்படின்ட்டு ஒரு வழியா ஓட்டி கட்டி போய் கண்ணு கடை கடைசியில பிடிச்சிடுறாங்க. அவனை பிடிக்க போற இடத்துல ஒரு டெட் பாடி கிடக்கு. யாருன்னு பார்த்தா மூணு பொண்ணுங்கள்ல இந்த பொண்ணு ஒரு பொண்ணு. ஸோ ரெண்டு பொண்ணு வந்து இறந்து போயிருக்காங்க, மூணாவதா இருக்கிற ஒரு பொண்ணு தானே சஸ்பெக்ட். ஸோ என்ன பண்றதுன்னு
நம்ம லீசன் தாத்தா தான் கட்டுறாங்க. அவர் கால் பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச டேரக்டர்கிட்ட அவர் பையனுக்காக ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ட்ராமாவில் என் பையனுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் பக்கத்தில் ஸ்டாக்கர் உட்காந்துட்டு thanks பா, இனிமேல் என் லைஃப்பில் வந்து நான் அச்சீவ் பண்ணலான்னு இருக்கேன், நல்லபடியாக இருக்கலான்னு இருக்கேன், ஜியோமி என்னை ரொம்ப லவ் பண்ணுறா, ஸோ நான் யாரையும் ஏமாற்ற விரும்பலை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். நீ ஒரு படம் சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து போயிட்டு நம்ம ஹீரோயினை நம்ம தாத்தா போய் மீட் பண்ணுறாரு. ஹீரோயின் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, அங்கே மர்டர் விஷயம்லாம். அப்போ பக்கத்தில் சோஃபியும் நின்றுட்டு என்ன சொல்கிறான்னா நம்ம தாத்தாட்ட, அங்கே நான் குட்டியாக ஒரு பப்பி பார்த்தேன், அது பேர் வந்து போக்ஸ்லி, அதுக்கு எல்லாமே தெரியும், அது கழுத்தில் வேறு கேமரா இருக்குமா, ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டாவே நிறைய விஷயம் நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு இருக்காங்க. போலீஸும் அந்த கொலை நடந்த இடத்துல இருந்த மூணாவது சஸ்பெக்ட் இருக்கா இல்லையா, அவளை பிடிச்சிட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனே நம்ம வயன் தாத்தாவை தான் காட்டுறாங்க. அவங்க பையனும் மருமகளும் செம ஜாலியாக அவங்கள கூட்டிகிட்டு சாப்பிட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபுல்லாக ஃபுட்டு வாங்கி தராங்க. பர்த்டேக்காக கோட் சூட்லாம் நல்லா ட்ரெஸ்லாம் வாங்கி தராங்க. செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இவருக்கே ரொம்ப ஷாக் ஆகுது, என்னடா நம்ம பையன் புதுசாக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு நமக்கு தான் தெரியும் இல்லையா, லாட்ரி டிக்கெட்டுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு அது தெரியல, ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேத்தி கூட செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காரு அவர். மருமக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பொண்ணுக்கு கிளாப் பண்ணால் செம்ம க்யூட்டாக டான்ஸ் ஆடுற மாதிரியும், தும்முனா அதை ஸ்டாப் பண்ணுற மாதிரியும் செம்மையாக ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம வயன் தாத்தாக்கு பர்த்டே பார்ட்டி செமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த மருமக பொண்ணு செமையாக கிளாப் பண்ணிடுறா. செம்ம க்யூட்டாக அந்த பொண்ணும் செமையாக எந்திரிச்சு டான்ஸ் ஆடிடுது. அதை வந்து பார்த்துட்டு வயன் தாத்தாக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அவங்களும் தேடி தேடி பார்க்குறாங்க, அந்த லாட்ரி டிக்கெட்டை காணவே காணும். அப்போ போயிட்டு நம்ம பிளாக் ஹேர் பார்ட்டியை கூப்பிட்டு உண்மையாகவே அவர் லாட்ரி டிக்கெட் வின் பண்ணியிருக்காங்களா இல்லை நீங்கள் போய் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை உண்மையாக தான், அவர் ரொம்ப க்ளோஸாக அவர் பேக்கெட்டில் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லவும் அதை போய் அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிடுறாங்க. உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் இன்னும் க்ளோஸாக பழகுங்க, அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையிலே வந்து அங்கெல்லாம் ஸ்பா இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நல்லா போயிட்டு குளிச்சுட்டு வெளில வந்தோடனே அவங்க பையன் என்ன பண்ணுறான்னா வேக வேகமாக போய் அப்பாவோட ஷர்ட்டு பேண்ட்டு பாக்கெட் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கான். செக் பண்ணும்போது அதில் லாட்ரி டிக்கெட்டும் இருக்குது. அதை எடுத்து அவன் ஃபோட்டோ பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்போ அதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. ஸோ உண்மைதான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் செம்ம ஹாப்பியாகிடுறான். அதை அவனோட ஒய்ஃபுக்கும் ஷேர் பண்ணிடுறான். ரெண்டு பேரும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இதை வந்து அந்த சைடில் அதை தூரத்துலேருந்து பார்த்துடுறாரு. அதை வந்து காமிச்சிக்காம போயிடுறாரு. அதுக்கப்புறமா அவரும் வந்து அந்த லாட்ரி டிக்கெட் எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா அது உண்மையிலே ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. அப்போ தான் அவருக்கு புரியுது, ஓஹோ இதுக்காக தான் அந்த பையன் வந்து இப்படி பழகிட்டு இருக்கானா, உண்மையான பாசம்லாம் இல்லையா, நானும் திடீர்னு மாறிட்டானோன்னு நினச்சினே அப்படின்னு செம்மையாக ஃபீல் பண்ணுறாரு. அதான் நமக்கு காட்டுறாங்க நம்ம தாத்தாக்கு இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் லாட்ரி டிக்கெட் எப்படி கிடச்சிருக்கும்னு.
மர்டர் அந்த அன்னைக்கும் அவரும் வந்து பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பா இல்லையா, அவர் லேட்டாக தான் வந்து வீட்டுக்கு போயிருப்பாரு. போகிற வழியில் காற்றுல பறந்து அவர் மூஞ்சில் அடிச்சிருக்கும், தூக்கி போடலான்னு போயிருப்பாரு. பட் பாக்கெட்டில் எதுக்கும் இருக்கட்டும்னு வச்சிருப்பாரு. அவருக்கே இப்போ தான் தெரியும் அது அந்த லாட்ரி டிக்கெட்னே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருக்கும் இதை தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் வந்து கேட்டுறாரு, இதுக்காக தான் நீங்கள் பழகுனீங்களா, இனிமேல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே போய் சாரி கேட்குறாங்க. மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து காலைல வந்து சாரி கேட்குறாங்க, நாங்கள் அதுக்காக தான் பழகணும், ஆனால் வந்து உண்மையாகவே பாசம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காலைல விழுறாங்க. அவர் ஏற்றுக்கவே மாட்டுறாரு. அதுக்கப்புறம் காட்டுறாங்க ஹீரோயின் போய் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அவரோட ஹெட் இருக்கார் இல்லையா அவருக்கு. ஆனால் அவர் புரிஞ்சிக்கவே மாட்டுறாரு. வழக்கம் போல தான் அவர் எப்போ பார்த்தாலும் புரிஞ்சுக்காமே இருக்கிறாரு. அப்புறம் நம்ம வயன் தாத்தா காலெல்லாம் விழுந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வாப்பா அப்படின்னு கூப்பிடும்போது அவர் வரவே மாட்டாரு. திரும்பியும் அந்த பொண்ணு க்யூட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா டான்ஸ் ஆடி வாங்க தாத்தா போயிட்டு நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் டீம் போலீஸ் டீம் எல்லாரும் வந்து பயங்கரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டிட்டு அந்த குட்டி பப்பி போங்ஸ்லி இருக்கா இல்லையா அவளோட வீட்டுக்கு போய் செக் பண்ணுறாங்க, அந்த கேமரா எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லி. செமையாக தேடும்போது கிடச்சிருது. பட் ஆனால் அதில் மெமரி கார்டு மிஸ் ஆயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது போங்ஸ்லி இப்போ எங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவளையும் போயிட்டு கேர் சென்டரில் வச்சுட்டாங்க. ஸோ அவளுக்கு இப்போ யாருமே இல்லையா, அதனால அங்கே வச்சுட்டாங்க. அங்கே போயிட்டு பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கா, இந்த மாதிரி நாங்கள் அந்த நாய்க்குட்டிக்கு கொஞ்சம் விசாரி விசாரிக்கணும், இந்த மாதிரி நாங்கள் பார்க்கணும் அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாத்தா என்ன பண்ணிடுறாருன்னா நேராக போலீஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த லாட்டரி டிக்கெட் எனக்கு இந்த மாதிரி தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம டிடெக்டிவ் அவரே சந்தேகப்படுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் தான் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, எல்லாம் கிடையாது கொஞ்சம் நல்லா விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு விட்டுறாங்க. லீசன் தாத்தா என்ன பண்ணுறாருன்னா சோஃபியை கூட்டிட்டு அவன்கிட்ட போய் பேசும்போது அவன் அதை சாப்பிட்டுட்டான் அப்படின்னு தெரிய வருது. உடனே நம்ம லீசன் தாத்தா போயிட்டு அந்த பூ வெளில வர்றதுக்காக நல்ல ஒரு மெடிசன்லாம் வாங்கிட்டு வந்து அவனுக்கு சாக்லேட் மாதிரி அதை கொடுத்துட்ருக்காங்க. நம்ம எப்பயும் நாய் தான் இல்லையா, அவனும் பார்த்துட்டு எனக்கும் வேணும் தாத்தா அப்படின்னு கேட்கும்போது சரி சரி நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனுக்கும் நிறைய கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூங்ஸ்லி வந்து பூ போட்டுடுறான். நம்ம ஹீரோயின் போயிட்டு அதிலலாம் சர்ச் பண்ணும்போது எப்படியோ ஒரு வழியாக மெமரி கார்டு கிடச்சிது. அதை போயிட்டு போட்டு பார்க்கும்போது உண்மையாக அங்கே என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஃபுல்லாக தெரியுது. பேரலாம் நம்மளுக்கு ஸ்டாக்கரை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணுறான்னா ஆடிஷனுக்காக போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு பையன் வந்து உட்காந்துருக்காரு, அவரும் ஆடிஷனுக்கு தான் வந்திருக்காரு. அது வந்து ஒரு மாங்க் வேஷம். ஸோ அவர் வந்து உட்காந்துட்டு நம்ம பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு. நீங்கள் லீசனோட பையனா, நீங்கள் பயங்கரமாக நடிப்பீங்களே, உங்களுக்கு தெரியுமே எனக்கு அப்படி இப்படின்னு புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஆடிஷனும் நடக்குது. உள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறாருன்னா அப்படியே ஸ்கிரிப்ட் பேப்பரை படிச்சுட்டு வந்துடுறாரு பார்த்து. ஸோ அடுத்தது இவன் போறவன் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறான், அழுது கிழுது பயங்கரமாக நடிச்சிடுறான். இவருக்கே செம ஷாக்கு, என்னடா இப்படி பழம் மாதிரி பேசினா இப்போ வந்து செமையாக நடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஃபுல்லாகவே காமிச்சிட்டு இருக்காங்க என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு போனி டெயில் போட்டுட்டு கருப்பாக ஹேர் வச்சுட்டு ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அவள் தான் என்ன பண்ணியிருப்பான்னா லாட்ரிக்காக ஆசைப்பட்டு போய் அந்த லாட்ரி டிக்கெட்டை எடுத்திருப்பா. அதை வந்து அந்த கட் பொண்ணு பார்த்துட்டு செமையாக டென்ஷன் ஆயிருப்பா. என்னடி நீ இந்த மாதிரி நீயே நீ மட்டும் எடுத்துக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை ஆயிருக்கும். அப்போ வந்து அந்த பிளாக் ஹேர் பொண்ணு வந்து டக்குன்னு அந்த பாப்கட் பொண்ணை வந்து தள்ளி விட்டுருவா. அவள் கீழே விழுந்து அங்கவே இறந்து போயிருப்பா, தலை அடிபட்டிருக்கும். அதுக்கப்புறம் அவளும் ஓடிட்டே இருக்கும்போது பின்னாடியே அந்த பப்பியும் என்ன பண்ணா செமையாக ஓடிட்டு இருக்கும். அவள் கழுத்தில் தான் அந்த கேமரா இருக்கும் இல்லையா, அது ரன்னிங்லேயே இருக்கும். இவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்டெல்லாம் என்ன ஆகும்னா படிக்கட்டுலேருந்து இவ கீழே விழுந்து இடித்து அவளும் ஸ்பாட்டில் இறந்துருப்பா.
இவ வந்து அந்த பொண்ணை கொலை பண்ணியிருப்பா. ஆனால் இவ வந்து ஆக்சிடென்ட்டாக தான் இறந்துருப்பா. ஸோ வந்து சஸ்பெக்டாக இருக்கா பார்த்தீங்களா, அவள் வந்து எதுவுமே பண்ணல, இவ தான் இந்த பண்ணது. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பையன் ஐயோ சஸ்பெக்ட் என்னோட லவ்வர் ஆச்சு அப்படின்னு சொல்லி வேற அவன் வேற ஃபீல் பண்ணியிருப்பான். அவனுக்குலாம் வேற எல்லாரும் ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. திரும்பவும் நம்ம ஸ்டாக்கர் தான் காட்டுறாங்க. செகண்ட் ஆடிஷன் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து அதே மாதிரியே அவன் வந்து பயங்கரமாக கவர் பண்ணிட்டு வந்து உட்காந்து நம்ம ஸ்டாக்கரை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா அவனை வந்து ஆடிஷனுக்கு கூப்பிட்டுறாங்க. ஃபுல்லாக கழட்டி பார்த்தா ஃபுல்லாக மாங்க் மாதிரியே வேஷம் போட்டிருக்கான், மொட்டை அடிச்சிருக்கான், ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி போட்டிருக்கான். என்னடா இப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நம்ம கேரக்டராகவே மாறுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இது வந்து நம்ம ஸ்டாக்கருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நேராக வந்து தனியாக வந்து உட்காந்துறாரு ஒரு இடத்துல, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போ தான் அவரோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா ஒன் இயர் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு வருது ஒரு ஹோட்டலில். அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, ஜியோமிக்கு எப்படி அவர் வந்து மேரேஜ் ப்ரப்போசல் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹோட்டலில் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப ஃபன்னாக தான் அவர் கேட்டிருப்பாரு. அவங்களும் அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பொக்கேலாம் வச்சுட்டு அவளுக்காக ரிங்லாம் வச்சிருப்பாரு. ஸோ அவ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து மேரேஜ் அக்செப்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் அவருக்கு ஒரு கால் வந்திருக்கும். உனக்கு உண்மையாக ஒரு பொண்ணு இருக்காங்க, அது உன் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அவர் விசாரிச்சிருப்பார் போல். அது தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து போயிருப்பார். அந்த மேரேஜ்லேயும் கலந்துருக்க மாட்டார். ரொம்பவே அப்செட் ஆயிருப்பார். ஜியோமியும் காட்டினீங்கன்னா அதே ஹோட்டலில் அவங்களும் உட்காந்துருக்காங்க. செம்மையாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ரொம்ப அப்செட் ஆகியிருக்காங்க அவங்க. சீனு நம்ம வயன் தாத்தாவை தான் காட்டுறாங்க. வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு மெசேஜ் வருது அவன் பையன் கிட்டே இருந்து தான். அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அதனால அவர் ரொம்பவே கோவமாக இருக்காரு. அவங்க பையன் என்ன சொல்கிறான்னா நம்ம மீட் பண்ணலாம்ப்பான்னு கேட்கும்போது நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பிஸியாக இருக்கேன் அப்படின்னு இவரு சொல்கிறாரு இந்த வாட்டி. அதுக்கு உடனே அவனும் சரி நானும் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறான். இவனுக்கு இதே வேலை எப்போ பார்த்தாலும் ஆரம்பிச்சிட்டான் பழைய மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. டக்குன்னு காலிங் பெல் அடிக்குது. என்னடான்னு திறந்து பார்த்தா அவங்க பையன் மருமக பேத்தி எல்லாரும் வந்திருக்காங்க. செம்மையாக சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எல்லாரும் முன்னாடியும் நம்ம கேங்ஸ் எல்லாருமே அசம்பிள் ஆயிட்டாங்க. மன்னிப்பு கேட்கும்போது அவர் ஏற்றுக்கவே மாட்டாரு. அவரே தெரியாமல் என்ன பண்ணிடுறாருன்னா அவர் கையை வந்து லைட்டாக தட்டிடுறாரு. அது கிளாப் சவுண்ட் மாதிரி ஆகும். அந்த பொண்ணு என்ன பண்ணிடுறான்னா செம்மையாக அவங்க அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுரா. அந்த டான்ஸை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்பவே ரொம்ப பிடிச்சி போய் அவர் அப்புறம் தான் அவர் சால்வ் ஆகி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிறாரு. எல்லாரையும் மன்னிச்சுட்டு செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு வழியாக இந்த கேஸும் வந்து முடிஞ்சிடுச்சு. எபிசோடு நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye bye.